ஹாய் எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to kuttima samayal. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து வஞ்சர மீனை நல்லா 5 நாள் வச்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு 5 நாள் ஊற வச்சு அதை தான் இன்றைக்கி நான் குழம்பு வச்சுருக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வஞ்சர மீனை வந்து நம்ம உப்பு போட்டு வைக்கும்போது க்ளீன் பண்ணக்கூடாது. க்ளீன் பண்ணாமல் மீனை வாங்கிட்டு வந்து அப்படியே உப்பு மஞ்சத்தூள் போட்டு விரவி ஒரு நாள் ஃபுல்லாக வெளியில் வைக்கணும். 4 நாள் ஃப்ரீசரில் வச்சு ஆறாவது அன்னைக்கு எடுத்து சமையல் பண்ணிட வேண்டியதான். இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காயல் மசாலா 4 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். 100 கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி அதை அரிப்பை வச்சு நல்லா இருத்து போட்டு ஊற்றிருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி, 20 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். 2 பச்சை மிளகாவை நீள்பவாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை, மல்லி இலை, அரைச்ச தேங்காவை தான் ஊற்றி இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையுமே கையை வச்சு நல்லா பிசையும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்கும். சாரெலாம் நல்லா இறங்கி ரொம்பவே இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏன் இப்படி நம்ம கையை வச்சு பிசைகிறோம் அப்படின்னு நினைக்கி, வெங்காயம் தக்காளி மீன் கொதிக்கும் போதே அப்படியே முழுசாகவே கிடக்கும். நம்ம இப்படி கையை வச்சு பிசையும் போது இதில் உள்ள சாறு எல்லாமே நல்லா அதில் இறங்கி மீன் குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. மீன் வந்து இப்படி நல்லா கொதிக்க வச்சா உடையுமான்னு கேட்டால் உடையாது. உப்பு போட்ட மீன் தான் இருந்தாலுமே ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தாலுமே நாங்கள் இப்படி தான் செய்வோம். கத்திரிக்காய் வந்து 4ஆக கீறி போட்டிருக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி இப்போ அடுப்பில் வச்சு நல்லா இதை கொதித்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மூடி போட்டு வைக்கணும். தேவையான அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். ஆல்ரெடி மீனில் வந்து உப்பு இருக்கும். இந்த உப்பு வந்து கத்திரிக்காய்க்கும் அந்த ஆணம் தண்ணிக்கும் தான் நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். அது ஒரு சைடு கொதிக்கவே சரி, நம்ம இந்த சைடு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம், சீரகம், இது ரொம்ப பொரியக்கூடாது, லைட்டாக இப்படி பொன்னிறம் வந்தால் போதும். 6 சின்ன வெங்காயத்தை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வீடு ஃபுல்லாக சரியான வாசனை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக பொரிஞ்சால் போதும். ரொம்பவும் பொரிஞ்சிடவும் கூடாது, கரிஞ்சிடவும் கூடாது. மீன் எதுவுமே அவ்வளோ நேரம் கொதிச்சுமே எதுவுமே உடையலை. கத்திரிக்காயும் நல்லாவே வெந்துருச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க புளி தண்ணியில் கத்திரிக்காய் போட்டால் வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீடியோவில் பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ தாளிப்பையும் நம்ம ஊற்றிடலாம். சூப்பரான வஞ்சர மீன் உப்பு குழம்பு நம்மளுக்கு ரெடி. இதுக்கு ஒரு சைடிஷ் ஒரு அப்பளமோ முருங்கைக்கீரையோ பொரித்து வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. Thank you for வாட்சிங்.